Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விபரீதத்தால் இதுவரை ஐம்பத்தி எட்டு பேர் பலியாகிவிட்டனர். ஒட்டுமொத்த நகரமும் இன்னமும் பரபரப்பில் இருந்தும் சோகத்திலிருந்தும் மீளவில்லை. கடந்த ஆண்டு மரக்காணம் செங்கல்பட்டில் இதே போன்ற கள்ளச்சாராய சம்பவம் நடந்து பதினான்கு பேர் பலியான நிலையில் மீண்டும் அதே போல ஒரு சம்பவம். அதை மூன்று மடங்கு அதிகமான உயிர்கள் பறிபோயின என்பதால் இதை எதிர்க்கட்சிகள் அரசியல் ஆயுதமாகவும் ஏந்தியிருக்கின்றன. பாஜக தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. ஜூன் இருபத்தி நான்கு காலை மாவட்டங்கள் தோறும் அதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்தியது. கள்ளக்குறிச்சியில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்றார். திமுகவின் கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் இருபத்தி நான்காம் தேதி மாலை சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. இந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாசும் அக்கட்சி தலைவர் அன்புமணியும் kallakurichi மாவட்ட பொறுப்பு அமைச்சர் ஏவ வேலு மீதும் திமுகவின் kallakurichi மாவட்ட எம்எல்ஏக்களான வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன் ஆகியோர் மீதும் கடுமையான புகார்களை தெரிவித்தனர். இவர்களுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது என்று கூறிய அன்புமணி, மாவட்ட செயலாளரான வசந்தம் கார்த்திகேயன் எம்எல்ஏ தான் இங்கே அறிவிக்கப்படாத அமைச்சராக செயல்படுகிறார். அவர் மீதும் உதயசூரியன் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதற்கு திமுக சார்பில் சட்டமன்ற வளாகத்திலேயே kallakurichi மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்களான வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன் ஆகியோர் பத்திரிகையாளர்களை சந்தித்து பதிலளித்தனர்.
எங்கள் மீது இந்த பொய்யான குற்றச்சாட்டை நிரூபித்தால் டாக்டர் மரியாதைக்குரிய ஐயா ராமதாஸ் அவர்களும் அவருடைய மகனாக இருக்கின்ற அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எங்கள் மீது பொய் குற்றச்சாட்டை சொல்லியிருப்பது அவர்கள் நிரூபித்தால் நாங்கள் பொது வாழ்விலிருந்து விலக தயார். அதை நிரூபிக்க தவறிவிட்டால் அவர்கள் தகப்பனாரும் மகனும் இரண்டு பேரும் அப்போ விலக த பொது வாழ்விலிருந்து விலக தயாரா என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
மேலும் இந்த இருவர் சார்பிலும் டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. சாராய வியாபாரிகளோடு kallakurichi திமுகவினருக்கு தொடர்பு உள்ளது என்று அதிமுக, பாஜக, பாமக ஆகிய எதிர்க்கட்சிகள் ஒரே குரலில் புகார் சொல்லுகிறார்கள். kallakurichi திமுகவில் kallakurichi மாவட்டத்தில் என்ன நடக்கிறது, பொறுப்பு அமைச்சர் ஏவ வேலுவின் ரோல் என்ன என்பது குறித்து விரிவான விசாரணையில் இறங்கினோம். மற்ற மாவட்ட நிர்வாகங்களோடு ஒப்பிடும்போது kallakurichi மாவட்டம் என்பது ஒரு குழந்தை. எடப்பாடி ஆட்சியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பரில் தான் இந்த மாவட்டம் உருவாக்கப்பட்டது. மாவட்டமாக உருவாக்கப்பட்டதுமே முதல் கலெக்டராக கிரண் குராலா. இவருக்கு விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து நிர்வாக ரீதியாக kallakurichi மாவட்டத்தை பிரிப்பது, எல்லை வரையறை செய்வது, அது தொடர்பான கோப்புகள் உருவாக்குவதே முதல் பணியாக இருந்தது. எல்லை மறுசீராய்வுதான் முதன்மையான பணியாக அவருக்கு இருந்தது.
இந்த நிலையில்தான் திமுக ஆட்சிக்கு வந்ததும் கலெக்டர் ஸ்ரீதர் நியமிக்கப்பட்டார். ஆட்சிக்கு வந்த புதிதில் கொரோனா தடுப்பு பணிகள் என ஓடிவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலையில் மாணவி ஸ்ரீமதி மரண விவகாரம் பெரும் விஸ்வரூபம் எடுத்த நிலையில் கலெக்டர் ஸ்ரீதர் மாற்றப்பட்டார். அதன் பிறகுதான் ஸ்ரவன்குமார் கலெக்டராக நியமிக்கப்பட்டார். இந்த ஸ்ரவன்குமார் அதிமுக ஆட்சியில் கோவை மாநகராட்சி கமிஷனராக இருந்தவர். ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த ஸ்ரவன்குமார் அப்போதைய துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடுவுக்கு மிகவும் வேண்டப்பட்டவர். அவரது சிபாரிசில் தான் கோவை மாநகராட்சி கமிஷனராக நியமிக்கப்பட்டார் என்று வேலுமணி வட்டாரத்திலேயே விவாதிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, அமித்ஷா மகன் ஜெய்ஷா வரை தொடர்பு கொண்டவர் என்று அப்போதே கலெக்டரேட்டில் பேச்சுகள் எழுந்தன. ஸ்ரவன்குமார் தனது கலெக்டர் பங்களாவை அழகுபடுத்துவதிலும் மெருகேற்றுவதிலுமே குறியாக இருந்தாரே தவிர மாவட்ட நிர்வாகத்தில் பெரிதாக அக்கறை காட்டவில்லை. கலெக்டரேட் பங்களாவில் ஒரு வாஷ் பேசின் குஜராத்திலிருந்து தருவிக்கப்பட்டது என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து அதை மெருகேற்றினார். திமுக எம்எல்ஏக்களையோ மாவட்ட செயலாளர்களையோ அவர் மதிப்பதே இல்லை என்று மேலிடத்துக்கு பல முறை அப்போது தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக வருவாய்த்துறை அதிகாரிகள் யாரும் மக்கள் பிரதிநிதிகள் சொல்லும் எதையும் கேட்டதில்லை. கலெக்டர் ஸ்ரவன்குமார் அதே நடவடிக்கையை தான் தொடர்ந்தார். பொறுப்பு அமைச்சர் ஏவ வேலு கூட கலெக்டரிடம் சொன்ன சில விஷயங்கள் நடக்கவில்லை என்பதுதான் உண்மை. அவரும் தனக்கு இருக்கும் துறை பணிகள், திருவண்ணாமலை மாவட்ட பணிகளுக்கு இடையே kallakurichi பணிகளை கவனித்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் kallakurichi மாவட்ட நிர்வாகம் உருவாக்கப்பட்டதில் இருந்து இப்போது வரை அதிகாரிகள் நிலவரம் என்று முன்னோட்டம் கொடுத்தவர்கள் நடப்பு விவகாரத்துக்கு வந்தனர். ஜூன் பத்தொன்பதாம் தேதி காலை kallakurichi மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிலர் வயிற்று வலி, கண் பார்வை குறைபாடு என அட்மிட் செய்யப்பட்டனர் என்ற தகவல் அறிந்து பதினோரு மணி அளவில் எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன் உள்ளிட்டோர் மருத்துவமனைக்கு விரைந்தார்கள். கலெக்டரும் அங்கே சென்றார். மற்ற வருவாய்த்துறை அதிகாரிகளும் விரைந்தனர். ஒரு மணிக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திய கலெக்டர் கள்ளச்சாராயத்தால் ஏற்பட்ட மரணமா என்று உறுதிப்படுத்த முடியவில்லை என்றார். ஆனால் அதற்குள்ளாக முப்பது முப்பத்தி ஐந்து பேர் தொடர்ந்து மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டனர். அதன் பிறகுதான் கருணாபுரம் என்ற ஒரே பகுதியிலிருந்து அவர்கள் அட்மிட் செய்யப்பட்டிருப்பதும் கள்ளச்சாராயம் அருந்தி இருந்ததும் பரபரப்பான செய்திகளாக வெளியானது. தகவல் அறிந்து kallakurichi அதிமுக எம்எல்ஏ செந்தில்குமாரும் மருத்துவமனைக்கு சென்றவர் சில மணி நேரங்களில் அங்கிருந்து சென்று விட்டார். பிற்பகல் மூன்று மணி அளவில் இறப்பு எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வந்த நிலையில் உடனடியாக அன்று மாலையே கலெக்டர் மாற்றப்பட்டார். எஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். பத்தொன்பதாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் kallakurichi மாவட்ட பொறுப்பு அமைச்சர் ஏவ வேலு அங்கே வந்துவிட்டார். அவரோடு மருத்துவ அமைச்சர் மாசுவும் கள்ளக்குறிச்சிக்கு வந்துவிட்டார். இரவு பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை kallakurichi மருத்துவமனையில் தான் அவர்கள் இருந்தார்கள். இந்த இடைவெளியில் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை செயலாளர், அதாவது அமைச்சர் உதயநிதி துறை செயலாளர் தாரேஸ் அகமதுவும் kallakurichi விரைந்தார். விழுப்புரம், சேலம், திருவண்ணாமலை, kallakurichi மருத்துவமனை டீன்களை உடனடியாக அழைத்து கள்ளக்குறிச்சியில் ஒரு ஆய்வுக் கூட்டத்தை இரவே அமைச்சர்கள் வேலுவும் மாசுவும் நடத்தினார்கள். kallakurichi மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவ வசதிகளை அதிகப்படுத்துவது, அட்மிட்டாக வரும் மற்றவர்களை அருகே உள்ள மாவட்ட மருத்துவமனைகளுக்கு அனுப்புவது, சென்னை, புதுச்சேரியிலிருந்து சிறப்பு மருத்துவர்களை வரவழைப்பது தொடர்பாக ஆய்வு நடத்தி அதற்கான ஏற்பாடுகளை செய்தார் அமைச்சர் ஏ வ வேலு. இரவு பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து வரை இந்த பணிகளை கவனித்துவிட்டு அன்று இரவு சென்னைக்கு புறப்பட்டார்கள் வேலுவும் மா சுப்பிரமணியனும். மறுநாள் ஜூன் இருபதாம் தேதி காலை சட்டமன்றம் கூடும் முன்பே தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடந்தது. அதில் அமைச்சர் வேலு, உதயநிதி, மாசு உள்ளிட்ட அமைச்சர்கள், உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அதில் வேலுவும் மாசுவும் நிலவரத்தை விளக்கினர். இழப்பீடு குறித்து விவாதிக்கப்பட்டு முடிவெடுக்கப்பட்டது. உடனே முதலமைச்சர், நான் அங்கே வரணும் தான் நினைக்கிறேன், உடம்பு சற்று சோர்வாயிருக்கு, அலையக்கூடாதுன்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நீங்க உடனே மறுபடியும் கள்ளக்குறிச்சிக்கு கிளம்புங்க, மாசுவும் உதயநிதியும் கிளம்புங்க என்று சொல்லியிருக்கிறார். ஜூன் இருபதாம் தேதி காலை மீண்டும் கள்ளக்குறிச்சிக்கு புறப்பட்டார் அமைச்சர் ஏ வ வேலு. அவரோடு அமைச்சர் உதயநிதியும் மாசுவும் புறப்பட்டனர். அப்போதுதான் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்தார் முதலமைச்சர். இதற்கிடையே தாரேஸ் அகமதுவும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயனும் kallakurichi மருத்துவமனையில் இருந்து உடனுக்குடன் உத்தரவுகளை இட்டுக் கொண்டிருந்தனர். அவர்கள் புது கலெக்டர் பிரசாந்த், புதிய எஸ்பி ஆகியோரும் வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன், தாரேஸ் அகமது ஆகியோரிடம் ஆலோசனைகளை மேற்கொண்டு செயல்படுத்தினார்கள். kallakurichi மருத்துவக் கல்லூரி வளாகத்துக்குள் உதயநிதி வருவதற்குள் சென்னையில் முதலமைச்சர் ஸ்டாலின் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அறிவித்தபடி நிவாரண செக்குகள் தயாராகின. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்க மருத்துவமனையில் இருந்து கிடைக்கும் ரிப்போர்ட்டுகளின் அடிப்படையில் பத்து லட்சம் ரூபாய்க்கான காசோலை ஏற்பாடுகளும் நடந்தன. பிற்பகல் இரண்டு மணி நெருக்கத்தில் அமைச்சர் ஏ வ வேலு, உதயநிதி, மாசு ஆகியோர் kallakurichi மருத்துவமனை வளாகத்துக்குள் வந்தனர். வேலுவின் காரில்தான் அமைச்சர் உதயநிதி வந்தார். அப்போது தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா மருத்துவமனை வளாகத்தில் பார்வையிட்டுக் கொண்டிருந்தார். அவர் சென்றுவிட்டு வரட்டும் என்று சொன்ன உதயநிதி அதுவரை மருத்துவமனையின் அட்மினிஸ்ட்ரேஷன் பிளாக்கில் அமர்ந்து அமைச்சர்கள், மருத்துவர்கள், அதிகாரிகளோடு ஆலோசனை நடத்தினார். ஒரு மணி நேரம் ஆலோசனைக்கு பிறகு மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு ஆறுதல் கூறினார். அதன் பின் அரசின் நிவாரண உதவிகளை கருணாபுரம் பகுதிக்கு சென்ற உதயநிதி ஒவ்வொரு வீட்டுக்காக சென்று இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். அப்பகுதியில் இருந்துள்ள அரசு பள்ளியில் வைத்து வழங்கலாம் என உதயநிதிக்கு தெரிவிக்கப்பட அமைச்சர் அங்கே சென்று அவர்களுக்கு அரசின் நிவாரண நிதியை பத்து லட்சம் செக் உடனடியாக வழங்கினார். சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை செயலாளர் தாரேஸ் அகமது, புதிய கலெக்டர் ஆகியோர் எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயனிடம் ஆலோசித்து களத்தில் நடக்க வேண்டியவற்றை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் முடித்துவிட்டு உளுந்தூர்பேட்டை டிராவலர்ஸ் பங்களாவுக்கு உதயநிதி செல்லும் போது மாலை மணி ஐந்து ஆனது. அப்போது பொறுப்பு அமைச்சர்கள் ஏவ வேலுவிடம், தலைவர் ரொம்ப டென்ஷனா இருக்காரு, அரசு அதிகாரிகள் நம்ம கட்சிக்காரங்க கிட்ட மக்கள் எப்படி நடந்துக்கிறாங்க, கோபமா இருக்கிறாங்களா, என்ன பண்றாங்கன்னு கேட்டாரு என்ற உதயநிதி கேட்டிருக்கிறார். அதற்கு அமைச்சர் ஏவ வேலு, என்கிட்டையும் இதை தலைவர் கேட்டாரு, நேத்து இரவுலேருந்து நான் சிகிச்சை பெறும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் பெட் பக்கத்துல நின்று பேசினேன், அவங்க குடும்பத்தார்கிட்டையும் பேசினேன், தனிப்பட்ட முறையில் பேசினேன். வசந்தம் கார்த்திகேயனும் உதயசூரியனும் இறப்பு நடந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிருக்காங்க. மக்கள் நம்ம மேல எந்த கோபத்தையும் காட்டல, நாம ஆறுதலா பேசிட்டு தான் வரோம். அரசாங்கம் மேலேயோ ஆளுங்கட்சியான நம்ம மேலேயோ ஏதாச்சும் கோபத்தை மக்கள் காட்டுவாங்கன்னு நாங்களே எதிர்பார்த்தோம். ஆனா மக்கள் அது மாதிரி நடந்துக்கல, இதுதான் நிலவரம் என சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு தாரேஸ் அகமது, புதிய கலெக்டர், புதிய எஸ்பி ஆகியோரிடம் சொல்லிவிட்டு சென்னைக்கு புறப்பட்டார் உதயநிதி. கள்ளக்குறிச்சியில் மக்கள் அரசுக்கு எதிராகவோ ஆளுங்கட்சியான திமுகவுக்கு எதிராகவோ போராட்டம் செய்வார்கள் என எதிர்க்கட்சிகள் எதிர்பார்த்தனர். ஆனால் அப்படி ஒரு அறிகுறி இல்லாததால் தான் அதிமுக சார்பாக கள்ளக்குறிச்சியில் நடந்த ஆர்ப்பாட்டத்துக்கு எடப்பாடி பழனிசாமியே நேரடியாக சென்று கலந்து கொண்டிருக்கிறார். சமீபத்தில் அதிமுக நடத்திய ஆர்ப்பாட்டங்களில் பொதுச் செயலாளரான எடப்பாடி கலந்து கொள்ளாமல் ஜே பாணியை பின்பற்றி வந்தார். ஆனால் kallakurichi விவகாரத்தில் அங்கே களத்தின் சூடு ஆறிவிடக் கூடாது என்பதால் தான் கள்ளக்குறிச்சியில் நடந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தானே சென்றிருக்கிறார் எடப்பாடி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.